வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் ஊரில் ஒரு நாள் ஃபுல்லாக மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரியான மழை. எங்கள் ஊர்களில் தண்ணிகள் கட்டி இருந்துச்சு. மக்கள் தோண்டி விட்டதுனால அந்த தண்ணிகள் போயிருச்சு. இதே வெளி இடத்துகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி போய்க்கிட்டே இருக்குது. பச்சை குழந்தைகளுக்கு பால் பாக்கெட்டுக்கு கூட கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு கடையும் திறக்கலை, வாங்கலை. நாங்கள் நேற்று வந்து புளியாதரை தான் சமைச்சு சாப்பிட்டோம். வீட்டில் இருந்ததை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கும் புளியாதரை செய்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, மழை பேஞ்சதுனால கடைகள் வந்து மார்க்கெட்டே தண்ணியில் முழுகி போய் இருக்குது. எங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஒரு காய்கறியும் கிடையாது, வெறும் கூடை தான். இப்போ என்கிட்ட ரெண்டே ரெண்டு லெமன் பொடி இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் பிள்ளைகளுக்கு லெமன் கிண்டி கொடுக்க போகிறாங்க. வெறும் லெமன் சாப்பாடு மட்டும்தான். தொட்டுக்கிற ஊறுகாய் கூட கிடைக்கல எங்களுக்கு. கடையில் கூட நேற்று அலைஞ்சு கேட்டு பார்த்தோம், ஒரு கடையிலுமே ஊறுகாய் கிடைக்கல. நிறையா மக்கள் வந்து ஏமாற்றத்தோட போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து லெமனை கிண்டிடுறேன்.
இது
இந்த மழை வெள்ளத்தினால கடைகளில் வந்து மழை பேஞ்ச மறுநாளே வந்து மக்கள் வந்து போட்டி போட்டு கடைகளில் இருந்த சரக்கு ஃபுல்லாக விற்று போச்சு. எல்லா பொருட்களையும் மக்கள் போட்டி போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க மழைனால. இப்போ வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு திரேஸ்புரம், நம்ம திரேஸ்புரம் ஏரியாவில் ஒரு பேக்கரி கடை. அந்த பேக்கரி கடையில் நம்ம போய் வாங்குறதுக்குன்னு போனோம். அங்கே வந்து எதுவுமே இல்லாமல் போயிருச்சுங்க. அவ்வளவுக்குள்ள மழை பேஞ்சு இன்னும் தூத்துக்குடியில் அடிச்சு மழை ஊற்றி இருந்துச்சுண்டா ரொம்ப தூத்துக்குடியே மோசமாக போயிருக்குங்க. இந்த மழைனால எண்ணெயெல்லாம் உறைஞ்சு போய் இருக்குதுங்க. ரொம்ப குளிர் காலம் வேற, மழை பெஞ்சதுனால. எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் லெமன் கிண்டுறேன்.
நேற்று லெமன் தாங்க குழந்தைகளுக்கு கொடுத்தேன். எத்த இன்னைக்கு லெமன் தானாத்தே, இதை தான் சாப்பிடணுமான்ட்டு, இருக்கிறத வச்சு தாம்மா சாப்பிடணும்னு சொல்லிட்டு இப்போ இவங்களுக்கு அன்பா இதை கிண்டி இந்த லெமனுக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடக்கு, ஒரு அஞ்சு வெங்காயம், அதை உரிச்சு எங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். கிண்டியாச்சு. இப்போ தொட்டுக்கிற கூட ஊறுகாய் கூட கிடையாது. அஞ்சு சின்ன வெங்காயம் கிடக்கு, அதை தான் எங்கள் குழந்தைகளுக்கு உரிச்சு இப்போ சாப்பாட்டுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுதான் எங்கள்கிட்டயே இருக்குது. இங்கே பாருங்க, சுத்தமாக எந்த ஒரு காய்கறியுமே கிடையாது. கடை தெருவுக்கும் போக முடியாமல் கடைகள் ஃபுல்லாக தண்ணியில தான் இருக்குது. எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. பால் கூட எங்களுக்கு கஷ்டமா இருக்கு வாங்க போறதுக்கு கூட. கடை திறந்தாதான் பால் பாக்கெட் வாங்க போகலாம். பால் பாக்கெட்டே கிடைக்க மாட்டேக்கு. இங்கேருந்து இல்லை, டவுனுக்குள்ள உள்ள குழந்தைகளுக்கு ஃபுல்லாக பால் கிடைக்காம ரொம்ப தவிப்பா தான் இருக்குது. எங்களுக்கே அது ஒரு மன கஷ்டம்தான் தெரியுது. இப்போ லெமனை ரெடி பண்ணியாச்சு, நாங்கள் லெமனை சாப்பிட்றோம். அதே மாதிரி கடலுக்கு வந்து எங்களுக்கு போகக்கூடாது, கவர்மெண்ட்ல இருந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் கடல் தொழிலுக்கே போவாங்க. அதுக்கு தட்டி எங்களுடைய நிலவரம் இதுதான். லெமன் கிண்டிட்டேன். நேற்று இந்த லெமனை வச்சு நேற்று இதே வெங்காயத்தான், சின்ன வெங்காயத்தை உரித்து என் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். அதை சாப்பிட்டாங்க. இன்றைக்கும் நான் லெமன் கிண்டையில் எங்கள் பாப்பாவும் தம்பியும் சொல்லிட்டாங்க, இன்றைக்கும் லெமன் தானாத்தே, இதே வெங்காயம் தானான்னு கேட்டாங்க. இருக்கிறத வச்சு தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்களுக்கு சாப்பாடு பரிமாற போகிறேன். இப்போ நானும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட போகிறேன். மற்றவங்க வந்து சாப்பிடுவாங்க. நேற்று சாப்பிட்ட இந்த லெமனும் வெங்காயமும் தான். அதே மாதிரி இன்றைக்கும் அதே வெங்காயமும் லெமனும் தாங்க. இன்னைக்கு போய் பார்க்கணும், எங்கள் மார்க்கெட்டில் கடைகள் திறந்துருந்தா காய்கறி வாங்கணும். சாப்பிட்டுட்டு மார்க்கெட்டுக்கு தாங்க கிளம்ப போகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லா பேர்த்துக்குமே இதே லெமனும் இந்த வெங்காயத்தையும் தாங்க கொடுத்தேன். நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து இருக்கன்குடி மாரியம்மனுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம். நாங்கள் 23ஆம் தேதியிலேருந்து நடப்பயணம் நடக்கிறோம். 3 நாளாக நடந்தே தான் போகணும்.
தம்பி, எப்படி இருக்குன்னு சொல்லு. லெமன்.
சூப்பரா இருக்கு லெமன்.
நேத்து இன்னைக்கு லெமனு.
சூப்பரா இருக்கு.
ஏதோ எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நாங்கள் இப்படி சமைச்சு சாப்பிட்டுட்டோம். ஆனால் மழையில் விறகுலாம் நனைஞ்சு போயிட்டு, அந்த நனைஞ்ச விறகு எடுத்து இன்னைக்கு தான் வெயில் அடிச்சிருக்கோம். வெயிலில் காய வச்சு தான் இன்னைக்கு சமையலை பண்ணியிருக்கோம் நாங்கள். நிறையா பேர் கமெண்டில் பதில் கேட்டுட்டீங்க. அதுக்கு பதிலாக தான் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எங்கள் குடும்பமே, எங்கள் அத்தையோட ஃபேமிலியே அங்கே முயல் தீவில் தான் இருந்தாங்க. முயல் தீவில் வந்து ஹார்பர் கட்ட போகிறாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஆளுகளை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டு திரேஸ்புரம் வந்தாங்க. அங்கே முயல் தீவில் இருந்த ஆளுகள் எல்லா பேர்த்துக்குமே திரேஸ்புரத்தில் வந்து வீடு கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தில் வந்து அஞ்சு பேர் நாங்கள். அஞ்சு பேரும் ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்க முடியாது. அந்த வீடையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னோண்டு வீடு தான். அந்த வீட்டுக்குள்ள வந்து அஞ்சு குடும்பம் எப்படி இருந்து வாழ முடியுங்க? வாழ முடியாது. அதனால எங்க மதினி ஃபேமிலி மட்டும் இருக்கிறாங்க. நாங்க வந்து எங்களுக்கு கடல் தொழில் வசதிக்காக வேண்டி வந்து கடற்கரை ஓரத்திலேயே நாங்க வசித்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எங்க வீடு வந்து திரேஸ்புரத்துல பாத்தீங்கன்னா கடல் இப்படின்னா பக்கத்திலேயே வீடு தாங்க. ஆனா ரொம்ப அதிகமா மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இடிஞ்சே விழுந்துரும். அந்த டேச்சுக்கு தான் அந்த வீடு இருக்குது. எல்லாரும் கேக்குறீங்க உங்க வீட்டை காமிங்கன்னு. கண்டிப்பா ஒரு நாள் அந்த வீட்டை நாங்க காமிக்கிறோம். அது வந்து எங்க மாமனாரோடைய வீடு, வாழ்ந்த இடம். அதனால வந்து அந்த சின்ன இடத்துக்குள்ள வந்து நாங்க போய் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு மட்டும் போய்க்கிருவோம். மற்ற நேரம் ஃபுல்லா இருப்பிடமே வந்து எங்களுக்கு இந்த கடற்கரை தான். எங்களுக்கு வந்து தொழிலுக்கு வந்து இது பக்கம்னு சொல்லிட்டு நாங்க இங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்க பாப்பா தம்பி படிக்கிற ஸ்கூல்லாம் ரொம்ப தண்ணியில தான் நிக்குதுங்க. பேர்வாதி மக்களே வந்து தண்ணியில இருந்ததுனால எல்லாரும் பாதுகாப்பா ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க. ஸ்கூலே ஒரு வாரம் லீவுன்னு வேற சொல்லிட்டாங்க. தண்ணி கெட்டனால பிள்ளைகளுக்கு வந்து அந்த தண்ணிக்குள்ள இறங்கி இறங்கி போக முடியாது, வாங்க முடியாது. நிறைய பேருக்கு சேத்துக்கடி வந்துடும் அந்த தண்ணியில இறங்க இறங்க. இது எங்களுக்கு நிறைய நேரம் ட்ரை பண்ணோம். செல்லுக்கு வந்து டவருன்றதே கிடைக்கல. ஒரு சில இடத்துல தான் இன்றைக்கு தான் அது டவர் கிடைச்சது. ஒரு 3 நாளா தொடர்ந்து நாங்க அடிச்சு பார்த்தோம். யாருக்கிட்டயுமே பேச முடியல. யாருக்கும் ஒரு இப்படி மழையா ஊத்துதுன்னு யாருக்குமே தகவலும் சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு. மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் நாங்க எங்க வீட்டுல இருந்தோம். ஆனா கீழே எல்லாம் நில ஊத்து அடிச்சு ரொம்ப படுக்க முடியல. நல்ல ஒரு தாட்டு, ஒரு தார்பாய் இருந்தாதாங்க விரிச்சு அதுலயே தான் உட்காந்துருந்தோம். 2 நாளா 3 நாளா உறக்கம் இல்லாமலே இருந்தோம். அவ்வளோ ஒரு உறக்கம் இல்லாமையே இருந்துக்கிட்டு அந்த தீயிலையும் அந்த அடுப்பு ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு, விறகும் நனைஞ்சு போச்சு. அந்த விறகை ஊதி ஊதி எப்படியோ சமைச்சு 2 நாளா லெமனை கிண்டி கிண்டி சாப்பிட்டாச்சுங்க. இன்னைக்கும் லெமன் தாங்க.
எல்லாரும் கமெண்டில் கேட்குறீங்க, மதினி நீங்கள் ஒரு ஆள் மட்டும் விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றீங்கன்னு. அப்படின்னு கிடையாது. குழந்தைகள் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு சமைச்சு கொண்டு போய் நான் சாப்பாடை கொடுத்துட்டு வந்து, எங்கள் வீட்டுக்காரவங்க கொழுந்தன் எல்லா பேருமே வந்து கடற்கரையில் உட்காந்துருந்து வலைக்கு குண்டடிப்பாங்க. வலையில் பீத்தல் கிடந்தா அதை வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் நான் சமைச்சு வச்சுட்டு பாப்பாவுக்கு கொண்டு போய் ஸ்கூலில் சாப்பாடை கொடுத்துட்டு, தம்பிக்கும் பாப்பாவுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு வீட்டில் வந்து அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் விரத சாப்பாடு சாப்பிடுவோம். இப்படி தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் 23ஆம் தேதி வேற கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. நடப்பயணம் இங்கேருந்து நடக்கணும். நான் உங்கள் எல்லா பேர்த்துக்குமே நான் அந்த இருக்கன்குடி அம்மன்கிட்ட வேண்டி இருக்கிறேன். எல்லா மக்களுக்குமே ஒரு நல்லதாகவே இருக்கணும் இந்த வருஷம், இனிய வருஷமா அப்படின்னு நினச்சி நான் விரதம் இருந்து நடந்து போக போகிறேன். ஏண்டா இந்த மழை வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு, நான் பிறந்து வளர்ந்து இவ்வளோ நாள் ஆயிருச்சு, நான் இப்படி ஒரு மழையை பார்த்ததே கிடையாது. ஆனால் உண்மையிலேயே அடமழைன்னு சொல்லுவாங்க, இதான் அடமழை. அடமழை பேஞ்சு இப்படி எல்லாருமே வெள்ளத்தில் இருக்கிற சோகம் மாதிரியே சோகத்திலேயே கொண்டு போன மாதிரி இந்த மழை பேஞ்சிட்டு, கூட தொடர்ந்து இன்னும் 2 நாளைக்கு இந்த மழை பேஞ்சிருந்துச்சுன்னா தூத்துக்குடியே தண்ணியில தான் முழுகி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயெல்லாம் தண்ணி கட்டி அவங்க வெளியில வர முடியாம, வெளியில போய் ஒரு பொருள் வாங்க முடியாம, பொருள் வாங்குறதுக்கும் ஒரு கடைகளும் திறக்கலை. ஆனால் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஊட ஊட பேர்வாதி ஆளுக போய் சாப்பாடுகள்லாம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல சாப்பாடுலாம் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு. நாங்கள் மழை பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. நைட்டில் ரொம்ப வெள்ளம்லாம் வந்துருச்சு. எங்கள் இடத்துல தண்ணி கட்டி அப்போ வந்து பாதுகாப்புக்கு வந்து போலீஸ்காரங்க வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கேம்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பாப்பா, அங்கே உங்களுக்கு சாப்பாடு கிடச்சிச்சா கிடைக்கலையா சொல்லு.
கிடைக்கல.
கிடைக்கவே இல்லையா சாப்பாடு. கூட்டிகிட்டு போய் காலையில இருந்து பிள்ளைகள்லாம் பட்டினியா இருந்தாங்க, சாப்பாடே கிடைக்கலையாம். அதோட எங்க பாப்பா போன்ல சொல்லிட்டா, அத்தை எங்களுக்கு வயிறு பசியாவிட்டு நாங்க வீட்டுக்கு வாரோண்டு. கடைசியில நான் கடந்த விரவை எடுத்து சமைச்சு லெமன் தாங்க, லெமனை கிண்டி அந்த வெங்காயத்தை தான் உரிச்சு கொடுத்தேன்.
நைட்டு 5 மணி இருக்கும். 5 மணிக்கு சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆமா, நாங்க
பிள்ளைகள்லாம்.
நைட்டு 5 மணி இருக்குங்க. நான் சமைச்சு வச்சதை வந்து பிள்ளைகள் சாப்பிட்டுச்சுங்க. அவ்வளோ ஒரு வயிறு பசியில சாப்பிட்டுச்சுங்க. எனக்கே அழுக வந்துருச்சு பார்க்கும்போதே. எங்க பிள்ளைகள் இவ்வளவு பட்டினியாவா போய் பட்டினியா கடந்து வந்துட்டுங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு அழுகையெல்லாம் வந்துருச்சு. வந்த உடனே அத்தை எனக்கு வயிறு பசிக்குதுன்னு எங்க பாப்பா என்னைய அப்படியே காலை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டா. நான் உடனே சாப்பாடை வச்சு கொடுத்து வெங்காயத்தையும் உரிச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவ சாப்பிட்டது எனக்கு கண்ணுக்குள்ள இன்னும் நின்றுகிட்டே இருக்குது.